om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த ThiruchendurMurugan உத்தரவு கொடுத்தேனா அதை மீறி ஏதாவது நடக்குமா என்ன? இப்போதே நான் உத்தரவிட்டபடி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களும் நடக்கப் போகுது. நீயும் அதிர்ஷ்டசாலியாக வாழப்போகிறாய் என் செல்வமே. என்னுடைய இந்த வாக்கை முழுவதுமாக கேட்டு முடிச்ச மறு நிமிஷமே உன் வாழ்க்கையில வளர்ச்சி ஆரம்பமாகும். யாரெல்லாம் உன்னை இழிவா நினைச்சாங்களோ அவங்களே உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைஞ்சதை பார்த்து எப்படி இது நடந்ததுன்னு ஆச்சரியப்பட போறாங்க. அந்த அளவுக்கு உனக்கான அதிர்ஷ்டகரமான அற்புதமான அழகான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க போறேன். மற்றவங்க என்ன சொன்னாலும் அதையெல்லாம் காதுல கேட்டு நம்பி யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. உன்னுடைய இலக்கை மட்டுமே உனது குறிக்கோள்னு வச்சுக்கிட்டு அதை நோக்கி நீ நகர்ந்து போய்கிட்டே இருக்கும்போது தேவையற்ற விஷயங்கள் உன் கண்ணுலையும் படாது, உன் காதுலையும் கேட்கக்கூடாது என் செல்வமே. ஏன்னா உனக்குன்னு ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக நீ வேலை செய்யும்போது மற்றவங்க பேசுகிற வார்த்தைகள், அவங்க உன்னை சொல்லுகிற சொற்கள் உன்னுடைய குறிக்கோளிலிருந்து உன்னை திசை திருப்ப முயற்சி செய்யலாம். ஆனால் நீ தான் யாரையும் கண்டுக்காம எதையும் கேட்டுக்காம வாழ்க்கையில ஜெயிக்கிற அந்த குறிக்கோளை நோக்கி மட்டும் பயணம் செய்ய தயாராகு. இனிமே உன் வாழ்க்கையில எந்த முட்டுக்கட்டையும் வராம எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு என் அருளால நான் உன்னை வழி நடத்த போறேன். எல்லா தடைகளும் தடங்கல்களும் தீர்ந்து போய் உனக்கான நல்லது உன் வாழ்வில் நடக்க தான் போகுது. உன் அப்பன் murugan உன் மனசு குளிரும்படியாக நீ கேட்ட அத்தனை பிரார்த்தனைகளையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீ எல்லா முயற்சிகளையும் முழு மகிழ்ச்சியோடு செஞ்சா மட்டும் போதும். உன் மனசுல தேவையற்ற எண்ணங்கள் வந்தா அதை ஆரம்பத்திலேயே தூக்கி எறிஞ்சிடு. எல்லா மனிதர்களுக்கும் மனசுல தீய எண்ணங்களும் கெட்ட எண்ணங்களும் எப்பயாவது வரதான் செய்யும். ஆனா நீ தான் அதை பெருசா எடுத்துக்காம ஒதுக்கி வச்சுட்டு நல்ல விஷயங்களை சிந்திக்க பழகணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் மனசும் புத்தியும் பாதி நண்பனாகவும் பாதி எதிரியாகவும் வேலை செய்யும். அதாவது சில சமயங்கள்ல நீ தப்பு செய்யும்போது உன் மனசே உன்னை எப்படி சு சுட்டி காட்டுதோ, குத்தி காட்டி நீ செய்யறது தப்புன்னு உன் மனசாட்சி உறுத்துதோ, அதே மனசு பல சமயங்கள்ல உன்னை கெட்டது செய்யவும் தூண்டும். உன் புத்தியும் அப்படிதான் உனக்கு நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையுமே உன்னை செய்ய வைக்கும். அப்புறம் நீ தான் குற்றவாளின்னு உன்னையே குறை சொல்லும். அதனால மனசும் புத்தியும் என்ன சொன்னாலும் நீ அதை நல்லா யோசிச்சு செய்யணும் என் செல்வமே.
குறை எல்லாரிடமும் இருக்கதான் செய்யும். அதை திருத்திக்க நீதான் முயற்சி செய்யணும். உன் குறைகளையும் குற்றங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செய்யறதுக்காக நான் இருக்கேன். உன் வாழ்க்கை இன்னும் முடிஞ்சு போகலை என் செல்வமே. இனிமேதான் உனக்கான சிறப்பான ஆரம்பத்தை நான் கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை வெற்றிகரமாய் வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு நற்பெயரும் புகழும் கிடைக்க போகுது. நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களையெல்லாம் உனக்கு வெற்றிகரமாக நானே நடத்தி முடிப்பேன். இதுவரைக்கும் வேணும்னா சிக்கலும் சிரமங்களும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது அது அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நற்பெயரை தரப்போகிறேன். எல்லாரும் உன்னை பாராட்டும்படியும் எல்லாரும் உன்னை உதாரணமாக காட்டும்படியும் எல்லாருக்கும் முன்னுதாரணமா எல்லாருக்குமே ஒரு உதாரண ஆளாக நீ உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழதான் போற. எது நடந்தாலும் எல்லாமே உன் நன்மைக்காக மட்டுமே நான் செய்கிறேன்றதை புரிஞ்சுக்கோ. யாரோ உன்னை நீ நம்பி அவங்க உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுத்துட்டாங்கன்னா உன் வாழ்க்கை அங்கே முடிஞ்சு போகாது. அப்போ உன் வாழ்க்கை வேறு விதமாக ஆரம்பமாகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. கண்டிப்பா இந்த அப்பன் murugan இருக்கும் வரையும் உன் வாழ்க்கையில எதுவுமே முற்று பெற நான் விட்டுட மாட்டேனேன் செல்வமே. அப்படி முடிஞ்சு போச்சுன்னாலும் அது கெட்ட விஷயமாக மட்டும்தான் இருக்கும். கெட்ட காலம் முடிஞ்சு போய் உனக்கான நல்ல காலத்தை தொடங்கி வைப்பதற்காக தானே இந்த அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் சேர்க்க வந்திருக்கேன். உன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சவங்க உன் பலவீனத்தை பயன்படுத்தி உன்னை தோக்கடிக்க நினைப்பாங்க. ஆனால் நீ ஒருபோதும் யாரிடமும் அவ்வளவு சுலபமாக தோத்து போயிடக்கூடாது. எல்லாவற்றையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க, உன் வாழ்க்கையை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்ல உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் என் செல்வமே. உன் மனசுல நீ நினைச்ச எல்லா காரியங்களிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுக்க போறேன். எல்லா நலமும் வளமும் பெற்று செல்வ செழிப்பாக சந்தோஷமாக நீ வாழப்போற. நீ எப்போதும் எதுக்காகவும் தளர்ந்து போகவோ சோர்ந்து போகவோ வேண்டாம். நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க தயாராக நான் இருக்கேன். வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதாங்கிறத நீ தீர்க்கமா புரிஞ்சுக்கோ. அதுவே வாழ்க்கை கிடையாது. உன் கஷ்ட நஷ்டங்களை தாண்டி உனக்கான காரியத்தில் நான் வெற்றியை கொடுப்பேன். கண்டிப்பா உன்னால சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை திட்டினாலும் தூற்றினாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கேன். என்னையே கதின்னு நம்பி வாழக்கூடிய உன் கவலைகளை போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். இப்போதைய உன்னுடைய நிலை கண்டு துவளாதே. நம்பிக்கை இழக்காம இருந்தீனா, கொஞ்சம் பொறுமையோடு இருந்தீனா கண்டிப்பா உனக்கான நல்லது நடந்தே தீருமென் செல்வமே.
உன் வாழ்க்கை முழுவதுமே இன்னும் கஷ்டமாவே இருக்கே, எப்போதுதான் இதெல்லாம் சரியாகும்னு நீ யோசிக்கிறதும் வருத்தமடைவதும் எனக்கு நல்லா தெரியும். இந்த ThiruchendurMurugan உன்னுடைய மனவேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி சறுக்கல்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து சந்தோஷமாய் வாழ வைக்க போறேன். உயர்வான சிந்தனைகளை உன் மனசுல தோண வச்சு உன்னை வெற்றியடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமேதான் நீ புது நம்பிக்கையோட புத்துணர்ச்சியோட வாழணும். இனி ஒவ்வொரு நாளும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு நீ வாழ ஆரம்பிச்சினா எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி வந்து சேரும் என் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. சந்தைக்கு வரும் வரை வைரம் கூட மண்ணுக்குள்ளதான் குப்பையோட குப்பையா மண்ணோட மண்ணா புதஞ்சு கிடக்கு. ஆனா அதுக்குன்னு ஒரு காலம் வரும்போது, நேரம் வரும்போது அந்த வைரம் மனிதனின் கண்களில் பட்டு அதை அழகாக ஜொலிக்க வைக்கிறார்கள் அல்லவா? அதே போலதான் நீயும் ஆயிரத்துல ஒன்னா, பத்தாயிரத்துல ஒன்னா, கோடியில ஒன்னா சாதாரண மனிதனாக இருந்த காலம் மாறி என் கண் பார்வைப்பட்டு என் அருளால இப்போ நீ வெற்றிகரமான வைரமாக ஜொலிக்கப் போகிறாய். நீ வாழ்க்கையில ஜொலிக்கும்படியும் சந்தோஷமா வாழும்படியும் உனக்கான செல்வ வளத்தை கொடுக்க போறேன். ஆனா எவ்வளவு காசு பணம் வசதி செல்வம் வந்தாலும் நீ எப்போதும் எளிமையோடும் பொறுமையோடும் இருக்கணும். எளிமையாய் வாழ்வதும் ஒரு செல்வம்தான், பொறுமையாய் இருப்பதும் ஒரு ஆயுதம்தான். இதை புரிஞ்சுக்கிட்டினா எல்லாத்தையும் உன்னால சமாளிக்க முடியும் என் செல்வமே. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலான்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால நடந்ததை நினைச்சு வருத்தப்படாத. கண்டிப்பா நீ நல்ல பேரோட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழதான் போற. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல உன்னுடைய கவலையும் கண்ணீரும் மட்டும் நிரந்தரமாக இருக்கும்படி விட்டுட மாட்டேன். உன்னை தாங்கி பிடிக்கும் தாயாக நான் இருந்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். எப்பவுமே எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் இது நல்லதா கெட்டதான்னு குழம்பிக்கிட்டே இருக்காத. நல்ல விஷயங்கள் பெரும்பாலும் உன் மனசுல உனக்கு குழப்பத்தை தராது. கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் உனக்குள்ள குழப்பத்தையும் பயத்தையும் உண்டாக்கும். அதனால நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட இரு. எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுக்குறேன் என் செல்வமே. உன் நல்ல மனசை பயன்படுத்திக்கிட்டு உன்னை பயன் அவங்க தேவைக்கெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கிட்டு கஷ்டப்படுத்தினவங்களும் அப்புறம் உன் மனசு கஷ்டப்படும்படி பேசினவங்களும் எல்லாரும் அதற்குரிய தண்டனை என்னிடமிருந்து பெறுவார்கள். உன்னை குறை சொல்றவங்க யாரும் உனக்காக உதவி பண்ண போறதில்ல. அதனால யார் உன்னை குறை சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ எதையும் கண்டுக்காத. உன் மனசாட்சிப்படி உனக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை மட்டும் யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. யாருக்கும் உதவி செய்து நீ நன்றியை எதிர்பார்க்காதே. ஏன்னா மனிதர்கள் நீ எவ்வளோ உதவி செஞ்சாலும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் திருப்பி செய்யணும்னு எதிர்பார்த்தினா அதை செய்ய மாட்டாங்க என் செல்வமே.
நீ உதவி செய்வது நாயாக இருந்தா பரவாயில்ல, நாய் நன்றியோட உன்னை நல்லபடியா பாதுகாக்கணும், உனக்கு உதவியா இருக்கணும்னு நினைக்கும். ஆனா நீ உதவி செய்வது மனிதர்களுக்கு. மனிதர்கள் எப்போதுமே எதையுமே திரும்பி கொடுக்கக்கூடிய, திரும்பி செய்யக்கூடிய மனநிலையோட இருப்பவர்கள் கிடையாது. அதனால உதவி செய்யறது மட்டுமே உன்னுடைய கடமை நினைச்சுக்கோ. அதை எதிர்பார்க்கும் உரிமை உனக்கு கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு மனசு இருந்தா, உனக்கு பிடிச்சிருந்தா நீ உதவி செய். ஆனா அதற்குரிய பலனை எதிர்பார்க்காதே என் செல்வமே. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் உன்கிட்ட சொல்லுவேன். நீ செஞ்ச உதவிய மனிதர்கள் மறந்தாலும் உன் அப்பன் ThiruchendurMurugan ஒருபோதும் மறக்க மாட்டேன். அதற்குரிய பலனையும் பரிசையும் கண்டிப்பாக உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். ஒரு விஷயம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீன்னா உனக்கே உண்மை புரிய வரும். உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறவனும் கொஞ்சி கொஞ்சி பேசுறவனும் கெஞ்சி பேசுறவனும் கூட ஒரு அவசர ஆத்திரத்துக்கு உனக்கு துணைக்கு வரமாட்டான். ஆனா உன் மேல கோபமா பேசுறவனும் உரிமை எடுத்து உன் கூட சண்டை போட்டு திட்டுறவனும் தான் உனக்கு ஒண்ணுன்னா முதல்ல ஓடி வந்து நிற்பாங்க. அதனால எப்போதுமே கோபப்படுறவங்களையும் கத்தி பேசுறவங்களையும் தப்பா நினைக்காத. நீ எதுக்காக எதையெல்லாம் நினைச்சு கவலைப்படுற, அழுகிற, புலம்புறன்னு எனக்கு எல்லாம் தெரிஞ்சதால தான் அதை சரி செய்வதற்காக நான் வந்திருக்கேன். கண்டிப்பா அனைத்தையும் சரி செஞ்சு என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்க போறேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு நான் எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன். உன்னை சகல செல்வத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ வைப்பேன் என் செல்வமே. சில நாட்களாகவே நீ சில விஷயங்களை நினைச்சு மனசு கவலையோடு இருந்தது எனக்கு தெரியும். உனக்கு மன கவலைகளை எல்லாம் போக்கி உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ தளர்ந்து போய் சோர்ந்து போய் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சக்தியை உன் கைகளிலேயே நான் கொண்டு வந்து கொடுப்பேன். பொருளாதார நெருக்கடியாலும் சில சம்பவங்கள் நீ நினைச்சது போல நடக்காததாலும் நீ வருத்தப்பட்டு குழப்பத்தோடு இருப்பது எனக்கு தெரியும். உன் மன குழப்பங்களை எல்லாம் போக்கி உன்னை நிம்மதியாக வாழ வைக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. இனி நீ எதுக்காகவும் வருந்தாதே. நீ நினைச்சதை விட உன்னை நல்லபடியாக நான் வாழ வச்சு காட்டுறேன். உன் நிலைமை ஏன் இப்படி இருக்கு நீ நினைச்சு நினைச்சு ஏங்கிறது எனக்கு நல்லா புரியுது. உன் நிலைமையை மாற்றி உனக்கான நல்லதை நானே நடத்தி முடிப்பேன். நான் தான் உலகம்னு என்னையே நம்பி வாழக்கூடிய உன்னை எந்த விதத்திலும் நான் ஏமாத்த மாட்டேன் என் செல்வமே. நீ கஷ்டப்பட்டு மாசம் முழுக்க சம்பாதிச்சாலும் கடைசியில சம்பளம் வந்த பிறகு உனக்குன்னு ஒரு ரூபா கூட எடுத்து வைக்கவும் முடியாம, உனக்குன்னு பிடிச்சதை செஞ்சுக்கவும் வாங்கிக்கவும் முடியாம உன் குடும்பத்துக்காகவே ஒட்டுமொத்த பணத்தையும் செலவழிச்சிட்டு அதை பார்த்து சந்தோஷப்படுற.
ஆனாலும் உன் மனசாட்சி ஒரு மூலையில் உன்னை கேள்வி கேட்குறது எனக்கு நல்லா தெரியும். நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு முடிஞ்சாலும் முடியாட்டியும் வேலை செஞ்சு சம்பாதிச்சு உனக்கு தேவையானதையும் உனக்கு அத்தியாவசியமானதையும் உனக்கு ஆசைப்படுறதையும் கூட வாங்கிக்க மாட்டியேன்னு அப்பப்போ உன் மனசு உன்னை நோக்கி கேள்வி எழுப்புகிறது அல்லவா? கவலைப்படாத. உன் ஆசையெல்லாம் உன் அப்பன் murugan நான் நிறைவேற்றி உனக்கு தேவையான அனைத்தையும் நானே தருவேன்.